Hi friends, இந்த வீடியோல மாடல் வேர்ப்ஸ்னா என்னன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு டூ செகண்ட்லேயே நான் உங்களுக்கு அதோட யூஸ் என்ன, அதை ஒரு சென்டென்ஸ்ல நம்ம எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் உங்ககிட்ட ஒரு லைன் சொல்றேன், நான் ஸ்விம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? நான் ஸ்விம் பண்றேன், ஸோ I swim அப்படின்னு நான் சொல்றேன். இதே நான் உங்ககிட்ட சொல்லும் போது என்னால ஸ்விம் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லும் போது அதை நான் எப்படி சொல்லுவேன்? அதுக்குதான் எனக்கு கேன் வேணும். அதாவது மாடல் வேர்ப் எனக்கு யூஸ் ஆகுது. என்னால ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் can use பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், இதை தான் நீங்க வந்து நல்லா உன்னிப்பா கவனிக்கணும். அதாவது ஒரு சென்டென்ஸ்ல நம்ம சொல்ல வர விஷயத்த கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அண்ட் அந்த சென்டென்ஸை மீனிங்ஃபுல்லா மாத்துறதுக்கு நம்மளுக்கு மாடல் வேர்ப்ஸ் யூஸ் ஆகுது. ஓகேவா? சோ இப்ப சில எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா, பொலைட்டா ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்ம மாடல் வேர்ப்ஸ் யூஸ் பண்றோம். பொலைட்டா ஏதாவது ஒண்ணு கேட்கணும் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பாசிபிலிட்டி, ஒரு விஷயம் முடியும் முடியாது, இதை செய்ய முடியுமா, என்னால இந்த வேலையை பண்ணி முடிக்க முடியுமா, அந்த மாதிரி பாசிபிலிட்டியான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து எபிலிட்டி. எபிலிட்டின்றது என்னால என்ன முடியும், என்னால என்ன முடியாது, என்னோட எபிலிட்டியை பத்தி நான் பேசுறேன், இல்ல ஒருத்தவங்களோட எபிலிட்டியை பத்தி நான் பேசும்போது மாடல் வேர்ப்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் பெர்மிஷன், ஒரு விஷயத்த நான் வந்து ஒரு பெர்மிஷனா உங்ககிட்ட நான் வந்து கேட்கணும், ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி நான் உங்ககிட்ட கேட்கும்போது நான் மாடல் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் அப்ளிகேஷன். அப்ளிகேஷன் அந்த மாடல் வேர்ப் யூஸ் பண்ணும்போது சொல்றேன். ஸோ இப்போ மொத்தமா நம்மளுக்கு பத்து மாடல் வேர்ப்ஸ் இருக்கு. இந்த வீடியோல நம்ம அஞ்சு மாடல் வேர்ப்ஸ் பார்க்க போறோம். Because உங்களுக்கு நிறுத்தி நிதானமா நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோல நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மாடல் வேர்ப்ஸ் தான் நான் சொல்ல போறேன். ஸோ இப்போதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் can பத்தி பாத்துடலாமா? இப்போ கேன் அப்படின்னா என்னன்னா, என்னால ஒரு விஷயம் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லும் போது தான் நான் can use பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஏற்கனவே சொன்ன சென்டென்ஸே நம்ம எடுத்துக்கலாம். I can swim சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நான் I can read அப்படின்னு சொல்றேன். அப்போ என்னால படிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். இதே can he do this அப்படின்னு கேட்கும்போது அவனால இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நான் can use பண்ணுவேன். ஓகேவா? இப்ப கேன்னா சிம்பிள் தான், ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம can use பண்ணுவோம். நெக்ஸ்ட் could அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்த, அதாவது இதை நான் பண்ணேன், இதை என்னால பண்ண முடிந்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம could use பண்ணலாம். இல்லைன்னா ஒரு விஷயம் உன்னால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது could use பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? I could run fast. இப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால ஃபாஸ்டா ஓட முடியும் when I was young. அதாவது ஒரு பத்து வயசுல நான் இருக்கும்போதே என்னால ஃபாஸ்டா ஓட முடிஞ்சது அப்படின்னு சொல்றேன். சோ நான் யங்கா இருக்கும்போது என்னால ஃபாஸ்டா ஓட முடிஞ்சுது அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ முடிஞ்ச ஒரு விஷயத்த பத்தி நான் இப்ப பேசுறேன். ஓகேவா? அப்ப என்னால அது முடிந்தது அப்படின்னு நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பாருங்க, முடியுமா அப்படின்னு கேட்கும்போது could you speak, உன்னால பேச முடியுமா?
Could you speak? உன்னால பேச முடியுமா? உன்னால எழுத முடியுமா? Could you write? உன்னால எழுத முடியுமா? உன்னால பேச முடியுமா? உன்னால பறக்க முடியுமா? இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு நம்ம could use பண்ணுவோம். இந்த சென்டென்ஸோட மீனிங் உங்களுக்கு புரிஞ்சுதா? I could run fast when I was young. நான் வந்து சின்ன பிள்ளையா இருந்தப்போ என்னால ஃபாஸ்டா ஓட முடிஞ்சது. பட் இப்ப நம்மளால முடியாது, ஏன்னா நம்மளுக்கு இப்ப வயசாயிருக்கும். சோ அப்ப ஓட முடியாது. அப்ப நான் ஏற்கனவே பாஸ்ட்ல என்னால முடிஞ்ச நான் பண்ண ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்லும் போது நான் could use பண்ணுவேன். ஃபைனா? நெக்ஸ்ட் வந்து will. வில்னா என்னன்னா ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம். Will will be used in future tense. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வில் நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு விஷயத்த நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம will use பண்ணுவோம். ஓகேவா? So I will come tomorrow அப்படின்னு சொல்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நாளைக்கு வருவேன். அப்ப நாளைக்கு நான் ஒரு விஷயம் செய்ய போறேன், அதை நான் சொல்றதுக்கு நான் will use பண்றேன். ஓகேவா? I will come tomorrow அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த இடத்துல நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கும்போது இந்த can, இந்த could, இந்த will, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்தோம்னா அந்த சென்டென்ஸ் நம்மளுக்கு நம்ம என்ன சொல்ல வருமோ அந்த மீனிங்கை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு உதவாது. நானு நாளைக்கு வருவேன், I come டுமாரோனா நான் நாளைக்கு வருவேன்னு அர்த்தம். ஆனா வில்னா என்னால நாளைக்கு வர முடிஞ்சது, இல்ல என்னால நாளைக்கு அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம சென்டென்ஸ்ல ஒரு மீனிங்கை கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாடல் வேர்ப்ஸ் யூஸ் பண்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தலாமா? Will you will you go to park tomorrow அப்படின்னு நான் கேக்குறேன். அப்போ நாளைக்கு உன்னால பார்க் போவியா, நாளைக்கு உன்னால பார்க் போக முடியுமா, நீ நாளைக்கு அதை செய்ய போறியா அப்படின்னு கேட்கும்போது நான் will use பண்றேன். நெக்ஸ்ட் வுட் பாத்துடலாமா? வுட்னா என்னன்னா ஒரு விஷயத்த நான் செய்ய விரும்புறேன். ஓகேவா? ஒரு விஷயத்த இனி நான் செய்ய ஒரு செய்ய விரும்புற ஒரு விஷயத்த சொல்லும் போது நான் வுட் யூஸ் பண்ணுவேன். செய்ய விரும்பும் ஒரு ஆஹ் விஷயம், ஒரு ஃபார்முலா அப்படின்னு சொல்லலாம். For example, I would come to school. ஓகேவா? I would come to school today. நான் இன்னைக்கு ஸ்கூல் வருவேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேவா? அப்ப நான் வந்து செய்ய விரும்புறேன், ஸ்கூலுக்கு வர விரும்புறத நான் இப்படி சொல்றேன், I would come to school today அப்படின்னு நான் சொல்றேன். Fine. Next, would you speak Tamil? நீ தமிழ் பேசுவியா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம would use பண்ணலாம். அவன் செய்ய ஒரு விரும்புற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இந்த இடத்துல would use பண்ணாம you speak Tamil அப்படின்னு சொன்னா அந்த சென்டென்ஸ் ஒரு மீனிங் ஆகாது இல்லையா? சோ அதனால நம்ம மாடல் வேர்ப்ஸ் would use பண்றோம். நெக்ஸ்ட் பாத்துருங்க, மஸ்ட் அப்படின்னா என்னன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாடல் வேர்ப். மஸ்ட்னா நான் கண்டிப்பா செய்வேன், என்னால கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்ற ஆஹ் அந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான் நம்ம இந்த மஸ்ட நம்ம வந்து யூஸ் பண்ணோம். கண்டிப்பாக, நிச்சயமாக அப்படின்னு சொல்லும் போது நான் மஸ்ட் யூஸ் பண்ணுவேன். டு கீப் அ ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஃபைனா? So next, I must I must, for example அப்படியே சொல்லுங்க பார்ப்போம். I must go to library அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் லைப்ரரிக்கு கண்டிப்பா போகணும். I must go to library at six P M. நான் ஆறு மணிக்கு கரெக்டா கண்டிப்பா நான் லைப்ரரி போயிடணும் அப்படின்னு நான் சொல்லும்போது நானும் மஸ்ட் யூஸ் பண்றேன். நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. You must, நான் ஒருத்தவங்க கிட்ட சொல்றேன், இப்ப என் ஃப்ரண்ட்ல ஒருத்தவங்க நிக்கிறாங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட சொல்றேன், you must study this or exam. Okay, இந்த மாதிரி வச்சுக்கலாம், உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியா புரியும். You must complete this project or else you must complete this homework. அப்ப நீ கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட முடிச்சே ஆகணும், நீ கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட முடிச்சே ஆகணும் அப்படின்னா நீ கண்டிப்பா இந்த ஹோம்ஒர்க்க பண்ணியே ஆகணும். நீ நாளைக்கு இந்த ஹோம்ஒர்க்க பண்ணாதான் நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ ஒரு டீச்சர் சொல்றாங்க you must complete this homework tomorrow அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நாளைக்கு கண்டிப்பா இந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம மஸ்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ மஸ்ட் நம்ம பொதுவா நிறைய இடத்துல நம்ம மஸ்ட் யூஸ் பண்ணுவோம். ஒருத்தவங்க கிட்ட கண்டிப்பா ஒரு விஷயத்த சொல்லும் போது கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம மஸ்ட்ன்றதை யூஸ் பண்றோம். ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு ஃபைவ் மாடல் வேர்ப்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான மாடல் வேர்ப்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டுமே அஞ்சு இம்பார்ட்டன்டான மாடல் வேர்ப்ஸ் சொல்ல போறேன். அதோட யூசஸும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். Now we are seeing the spoken English course and this video course will be very very useful for you. So நம்ம தேர்ட்டி டேஸ் கோர்ஸை பிளேலிஸ்டா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு வீடியோவை லைன் பை லைனா ஃபுல்லா பாருங்க. Definitely you can speak, at least you will speak fifty percent to hundred percent of English fluently by these videos. And நம்ம போக போக வீடியோல டெய்லி யூசிங் சென்டென்சஸ் பார்க்கலாம். நிறைய விஷயம் நம்ம வந்து நம்மளோட சேனல்ல நம்ம கத்துக்க போறோம். So please watch it regularly and நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் சீக்கிரமா பேசணும், இங்கிலீஷ்ல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை போட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. We'll see you in the next video. Bye friends.